ரிஷபராசி அன்பர்களுக்கு பண வரவுக்குண்டான வழிபாடு முறைகளை பார்ப்போம். நவகிரகங்களில் புதன் மற்றும் சனி பகவானே உங்களுக்கு பண வரவுக்குண்டான நவகிரகங்கள். எனவே நீங்கள் வந்து புதன்கிழமை காலை ஆறு டு ஏழு புதன் ஹோரையில் புத பகவானுக்கு அர்ச்சனை செய்து, அர்ச்சனை செய்கிறவங்க அர்ச்சனை செய்யுங்க. ஒருவேளை நவகிரகங்களில் அர்ச்சனை செய்ய முடியல அப்படின்னா புத பகவானுடைய காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள், அல்லது மூல மந்திரம் சொல்லுங்கள். ரெண்டில் ஏதாவது ஒரு மந்திரம் நீங்களே சொல்லிக்கொண்டு நீங்கள் என்ன செய்யணும், பதினோரு முறை சுற்றி வரணும். பதினோரு முறை நீங்கள் வந்து சுற்றி வந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்கள் பணவரவு அதிகரிக்கும். அடுத்தது சனி பகவான். அப்போ சனி பகவானுக்கும் நீங்கள் என்ன செய்கிறீங்க, இந்த இடத்துல நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கிறீங்க. அர்ச்சனை பண்ணி மு பண்ண முடியாதவர்கள் என்ன பண்ணணும், நம்ம மூல மந்திரமோ அல்லது காயத்ரி மந்திரமோ, சனி பகவானோட மூல மந்திரம் அல்லது காயத்ரி மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டு நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்கள் பண வரவு பல மடங்கு அதிகரிக்கும். நவகிரக வழிபாடு பண்ண முடியாதவங்க நீங்கள் என்ன பண்ணால் அதனோட அதிதேவதை வழிபாடுகளை பண்ணலாம். இப்போ புதனுக்கு பார்த்துக்கிட்டோம்னா விஷ்ணு பெருமாள் வழிபாடு. அப்போது பெருமாள் கோயிலுக்கு சென்று நீங்கள் என்ன செய்யணும், அர்ச்சனை செய்து கொண்டு அல்லது மூலமந்திரம் சொல்லிக்கொண்டு நீங்கள் பதினோரு முறை சுற்றி வந்து வழிபாடு செய்தலும், அடுத்தது சனி பகவானுக்கு சாஸ்தா கோவில், ஐயப்பன் கோவில் சென்று நீங்கள் வந்து அர்ச்சனை செய்து கொண்டு பதினோரு முறை சுற்றி வலம் வந்து உங்களோட வழிபாடுகளை செஞ்சிங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து பண வரவுங்கிறது பல மடங்கு பெருகி, கிட்டத்தட்ட நூறு மடங்கு பெருகி உங்கள் வாழ்க்கையில் பணவளத்தோடு நீங்கள் சந்தோஷமாக நிம்மதியாக ரொம்ப சூப்பராக வாழக்கூடிய அமைப்பு இந்த பரிகாரத்துக்கு இருக்குது. அதனால் ரிஷபராசி அன்பர்கள் கெட்டியாக யாரை பிடிச்சிக்கணும், புதன் மற்றும் சனி பகவானை அல்லது லட்சுமி மற்றும் பெருமாளை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நூறு சதவீதம் பண வரவு அதிகரித்து வாழ்க்கையில் மிகச்சிறப்பாக வாழ முடியும். நன்றி, வணக்கம்.